இது உண்மையில்லா உலகமடா. ஒரு நாளாயிலும் உன் மனதினிலே உணர்ந்திடடா. இது உண்மையில்லா உலகமடா. ஒரு நாளாயிலும் உன் மனதினிலே உணர்ந்திடடா. உத்தமன் போல் நடிப்பார் உலகு செய்வார் ஊரினிலே. உத்தமன் போல் நடிப்பார் உலகு செய்வார் ஊரினிலே. உரிய பொருளை தானே பறிப்பார் உலகு ஓருட கூடிய சிரிப்பார். இது உண்மையில்லா உலகமடா. எப்ப அஞ்சிடாமல் வேறிருப்பார்.
யாரா?
எதிரியாதான் எப்ப அஞ்சிடாமல் வேறிருப்பார். எதிர்பார்த்திரு அடக்கிடவே உணர்விருப்பார். அநியாயம் தானும் செய்வார் அன்பானவன் போல் நடிப்பார். அநியாயம் தானும் செய்வார் அன்பானவன் போல் நடிப்பார். அகதி செய்த நன்மையை விட்டு அளவில் அவனுக்கு தீமையை கொடுப்பார். இது உண்மையில்லா உலகமடா. குணமுடனே நீயும் கேட்டு தேகா கொள்ளை குமரவேலன் எழுதிய சொன்ன பாட்டு. குண்டு போல் குடும்பம் அதுவும் குறை இல்லாமல் தான் வளர. குண்டு போல் குடும்பம் அதுவும் குறை இல்லாமல் தான் வளர. குடும்பதானே விரும்பாதையா குண்டோட பெரியார் மனதை வையாதே. இது உண்மையெல்லாம் உலகமடா.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வந்திருக்கக்கூடிய யோசித்து பார்த்தால் என் நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய வைபோகம் என்ன அப்படி புரிந்தாயா?
ஆமா ஆமா. ஆ சேர்ந்தவர். ஆமா. ஆனா பிறந்தாலும் சரி, நீ யார்? யாருக்கு பிறந்த?
பிறந்த
நல்லவனுக்கு பிறந்தியா, கெட்டவனுக்கு பிறந்தியா? உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, அவங்க என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க சொன்னாதானே தெரியும்.
எவனுக்கு பிறந்த? நல்லவனுக்கு பிறந்தியா, கெட்டவனுக்கு பிறந்தியா, வழியில வந்தவனுக்கு பிறந்தியா?
ம்
பத்தேரி கம்யூனிட்டி.
பரவாயில்லைங்க.
யோ
துரிவாரம் கட்டி வேணா காரி போயிட வேஸ்ட் வந்துக்கிறேன். உனக்கு எப்ப இந்த கக்குவாங்க எப்படியாவது வந்து கா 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 கான்னு.
ஓ உன் கூட என்னைக்கு ஒண்ணு அஞ்சுல வந்துட்டு எனக்கும் கம்யூனிட்டி.
ஓ
அது மட்டும் இல்லாமல் 55 ராஜ்யத்தோ தர்ம புத்திக்கு என்னோட நாடு டெல்லி அத்திமா நகரம்.
ஆ ஆமா. ஆ யாரு? ஆஹா, டெல்லியா அஜிமா நகரமா?
ஆமா.
டெல்லியில இருந்து 26 கிலோமீட்டர் அஜிமா நகரம். ஆ ஓ
ஏய் அவர் என்ன அந்த அத்திமா நகரத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய சேரல், சோழல், பாண்டியர், முக்கத்தாக்கள்.
வரக்கூடிய ஆமா, சோழன் பாண்டியன். ஆமா.
அதை போலவே எங்க அப்பா 3 பேரு.
ஆ பரவாயில்லையா? உம்மா சாமாத்தியம் போடுறீங்க.
யோ
ஒரு அப்பா காணல, ரெண்டு அப்பா காணல, மூணு பேரும் தடுமாறுறாங்கன்னா சாமாத்தியம் இல்ல.
அதே காணாது.
ஆ ஏன்னா உடம்பு வாட்டம் அப்படியா இருக்கும்.
நம்ம கூத்தாடிய பூரா வாங்க
ஆ
பலூன் ஊதிட்டு வரலாம்.
ஓ பெத்தாப்பா, எடாப்பா, சித்தப்பா, போக்குவரத்து துறை அமைச்சர் பொன்முடி பேரன்.
என்ன பெத்தாப்பா, என் நடப்பா, என் சித்தப்பா, என்ன பெத்தாப்பா சொன்ன திருராஜ பூபதிக்கும் காந்தாரி அம்மைக்கும் 100 துறை மக்கள் பிறந்தோம்.
ஆ ஆஹா ஆ உங்க அப்பா பேரு என்ன?
திருநாட்டில பூபதி.
ஏங்க, ஒரு கரும்பு தோட்டம் இருக்கு, ஒரு கத்த மெத்தோடு இருக்கு, ஒரு குளம் இருக்கு, ஒரு மரவா, இந்த மரவா நட அம்மா இடம் இருக்கு.
ஓ ஆமா இருக்கு இருக்கு, இடம் இருக்கு.
அம்மா இடத்த விட்டுட்டு உங்க அப்பா என் தெருவில் ஆட்டினாரு.
10 பேர் பாப்பாங்கன்னு தான்.
ஓ, பார்த்துட்டு தாமரம் தருவாங்க அப்படிங்கிறதால.
ஆமா திருநாட்டில பூபதி தெருவிலே ஆட மாட்டாரு, தோட்டத்தில் ஆட மாட்டாரு.
உம்மா பேரு, உம்மா பேரு.
என்ன பெற்றத்தா இருக்கிறார் காந்தாரி அம்மையார்.
ஆ ஓ, உம்மா காட்டேரியா?
காட்டேரியில குட்டி சாத்தான். யார் சொன்னா
காந்தாரி அம்மையார்.
என்ன ஒரு கிட்ட வந்து ஓட்டுவான். காந்தாரி அம்மைக்கும் துரியன் முதல் திகந்தன் வரை 100 ஆண் ஒரு பெண் துர்ச்சடை.
ஆ முதல். ஆ அப்பா. ஆஹா, துர்ச்சடை.
ஆமா 101.
மொத்தம் நீங்க பூஜ்ய மக்களா?
கூஜா மாக்கல்யா, கூஜா மாக்கல்யா, கூத்து பார்க்க வந்து கும்பிடுவான்.
101 மக்களா என்ன? 101 மக்களா? இல்லையா?
பத்தரி கம்யூனிட்டி போறாயா 200 ரூபா வாங்கிட்டு பாண்டி சாமி போய் வராயா.
சாரி முடியல
12 மணிக்கு வந்து எழுப்புறா இப்படி வந்து ஏன் அடாப்பாரு சொன்ன நான் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்திராஜனுக்கும் அஞ்சு பஞ்ச படாத பிறக்கலாமடா.
ஆமா ஆ ஆமா ஆமா. ஆஹா, வரக்கூடாது வரக்கூடாது.
தேவடியாளுக்கு பிறந்தவன் ஏன்டா போனீங்க? ஓ காலா ஓட பத்தேரி கண்மணி அவனுல
ஆ, யாரை கேட்குறீங்க? ஆ, நல்லா கம்மியாயிட்டு நீ பிறக்கலாம், அவனை பிறக்கலாமா?
கேள, நல்லா கேள, கசமுடிச்சு வாட.
ஆமா, தேவடியா பையா, நீ ஒரு கொடுத்துருக்காரு.
ம்
நானு உன் கையில ரத்தம் ஓடுதா, சாக்கடை தண்ணி ஓடுதா? ஏண்டா என்ன புறமா மரம் அப்படில்ல தூங்க மாட்டி தொங்க வேண்டாம் கம்மியாட்டு.
ம்
ஏண்டா நீ எல்லாம் இந்த உயிரை வச்சுருக்க கம்மியாட்டு.
நாம ரெண்டு பேர் உன்னோட முடி உயரமா இருக்கு, நான் கீழே குஞ்சுக்கிற முடி.
ஆமா, வேணாங்க.
அது மட்டும் இல்லாமலே அப்படி பிறந்தார்களே ஒருவனாவது நாட்டில் பிறந்தானா காட்டில பிறந்தவர்கள்.
ஓ ஆமா, ஆ ஆஹா, ஆ ராமோ தேவடியா பையா, அவனதான்.
ஆமா, நாங்க யார கேட்கிறேன்?
ஆ, பிறந்தவர்.
நாங்கள் நாட்டிலே பிறந்தவர்கள், காட்டிலே பிறந்தவர்கள்.
ஆமா, எப்படி சொந்தமாகும்?
நாடு எப்படி அவங்களுக்கு சொந்தமாகும்? எப்படி கொடுக்க முடியும்?
ஆ, முடியாது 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 முடியாது.
கொடுக்க முடியுமா?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் முன்னத்துல இருந்து, இந்த 101 பிள்ளை இருந்தீங்களே, உங்க அம்மா எப்படி ஒரு அந்த பிள்ளை பால் கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
யா அது அம்மாவை கேட்டாதான் தெரியும்.
ஏன்னா நான் கேள்விப்பட்டேன்,
ம் என்ன?
உங்க அம்மா இருக்காங்களே, உங்க அம்மா வந்து ஒரு 4 ஆளை வச்சாங்க. 4 ஆளை வச்சு, ஆமா, ஒரு பார்ல ஒன்று வாங்கினாங்க.
போச்சு வாங்கி ம் வாங்கியிருப்பாங்க அந்த காலம்.
வாங்கி அதை வச்சுட்டு ஒரு பிரேயர் மருந்து அடிக்கிற பிரேயர் ஒன்று வாங்கினாங்க. ஆமா ஆமா, ஒரு ஆள் பிரேயர் முறிக்கவும், ஒரு ஆள் அதை காட்டுறதுக்கும், 2 ஆளை விட்டு உங்க அம்மா கிட்ட பாலை கறக்க சொல்லி அந்த பாறையில ஊற்றி வச்சுட்டாங்க.
காட்டுறதுக்கு ம் கறக்க சொல்லி ம்
இந்த 101 பிள்ளைல உங்களை காலில் கவுத்து கட்டி மரத்துல வவா தொங்குற மாதிரி கிளை கிளை கட்டி விட்டாங்க.
ம்
இந்த மருந்து அடிக்க அடிக்க அப்படி காட்டினே வந்தாங்க பாரு.
ஒருவன் காட்டினே வந்தான்.
அவ அவனும் சத்து நினைக்கிறேன்.
எங்க அம்மா என்ன தேவடியாளுக்கு போன லோனு மாடா அம்மா கை போட்டு கறந்தாங்க பால.
சரி விடு, எப்படியா
நான் எப்படி குடிச்சோமோ ஆள் வளர்ந்துட்டோம்.
ஓ
அப்பாடி இளம காலத்தில் இருந்து பஞ்ச படாதி பசங்களை கொல்ல வேண்டும்.
ஆ ஆமா ஆமா, ஆ வேண்டும்.
ஒன்றல்ல இரண்டல்ல நான் செய்த சூது.
ஆமா, ஆ ஆஹா, அளவில்லாத சூதுகள் செய்த வானாங்க. எல்லாம் பரவாயில்ல, எல்லாம் ஆடுறீங்க போறீங்க வரீங்க, எல்லாம் பேர் தான். இந்த சிறுப்பு சிரிக்கிறது தான் ஆக மாட்டேங்குது.
யோ,
நீங்க சிரிக்கும் போது எனக்கு வருது.
நாம ரெண்டு பேரும் சிரிச்சா எம்மா அழவா இருக்கும்.
ஓ,
ஏன்னா காட்டு பூனை போந்த கம்மியாச்சு.
யார கீரி பிள்ளை பிறந்தவன.
யாரா யார யார கேட்கற? ஏங்க பூரா தடவுற உட்கார போய் ஏங்க பூரா தடவுற கால் கை பூரா அப்புறம் செங்கல் கேட்கற தேய்க்கிறதுக்கு.
கேட்டு கேட்டே வாங்குறாங்க.
அப்படி இருக்கிற காலத்தில் பிறந்தவர்களே
சரி, நான் மட்டும் பாண்டிச்சேரி போய் வந்தது மட்டும் சொல்லிட்டு இல்ல. ஆமா, நீ மட்டும் போய் எங்க எங்க இருக்குன்னு இப்படி இப்படி போறியா?
எங்க போனோம் நாங்க? ஏய்,
வண்டி எடுத்து போய் லைஃப் போவாதா எங்க இருக்கு, போவாதா இங்க இருக்குன்னு மணி 12 வரைக்கும் விட்டு.
ஒன்னு மடங்கி போறதுக்கு தான் வாத்தியார் சொல்லிட்டு போனாருன்னு. ஐயா, அது மட்டும் இல்லாமல் உன்னுகின்ற சாதத்தை கலந்து ஓ அங்க பொட்டியில் அடுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு தான் விஷம், கொடிய விஷம்.
ஏன் வேஷத்தை கலப்பீங்க? ஏன் வேஷத்தை கலப்பீங்க? ஆஹா, கொடிய விஷம் வாங்கி என்ன பண்ணீங்க?
ஏய், அதிலே சாதத்திலே கலந்து அவர்கள் கொடுத்து பார்த்தீர்.
ஆஹா, செத்துருப்பான்ல சாவல தப்பு பண்ணிங்க முத்துர.
யோ
அந்த விஷம் நாள் பட்ட விஷமா இருக்கும், அதனால அது சோதிக்காத கூட இருக்கும்.
இருக்கும்.
உன் தம்பியோட ஒரு 10 பேரை கூப்பிட்டு என்னடா தம்பி ஆளுக்கு ஒரு உண்டை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு கொடுத்துருந்தீங்கன்னா உன் தம்பியோ 10 பேர் செத்துருந்தாங்கன்னா அவனை செத்துருப்பாங்க.
கோட்டு கொடுத்திருந்தா செத்துருந்தா செத்துட்டு போனோம். சரியாப்பா?
பெரியப்பா
என்னடா?
ஐயா,
ம்,
அந்த பஞ்சாப் பனாதி பசங்கள்கிட்ட கொடுத்தேன் சாவலன்னு சொன்னேன்.
அது சரி. ஆ
அதே விஷத்தை சோத்துல கலந்து உன் தம்பியில 10 பேரை கூட்டு அவனுக்கு கொடுத்து பார்த்து மீண்டும் அங்கே கொடுத்துல இவன் செத்தாடா சாவறானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான்.
ஆ, உங்க தான். ஆ, கூப்பிட்டு ஆ அதுக்கு சரி. ம், ஆமாம்.
ஒரு கட்டு கழி இருக்கு, அதில் ஒரு 10 கழி இழுத்து பாரு.
ஆ, ஈட்டா கலகலம் போகும்.
ஏன் அங்கே நவுற? இங்கே என்ன முள்ளாட இருக்கு, தேவடியா போனேன்
கலகலத்துனா இறுக்கி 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 கலகலத்து போகும்.
10 அடி கம்மியாடி போடா உள்ள
இறுக்கி கட்டிக்க வேண்டியதுதான்.
ஐயோ, அதுதானே கூப்பிடுறாரு.
அப்படி அதில் இருக்கவில்லையே.
ஆ ஆமா,
அப்படி என்று பாம்பை விடுத்து பார்த்து, ஆமா அதிலே இறக்கல.
யாரு நீங்க? ஆஹா, பாம்பு யாருக்கிட்ட வாங்கினீங்க?
பாம்பு பிடிக்கிற பிடாரம்.
ஆ, அவன் பையன் பிடிங்கிருப்பான்.
ஆமா, அவன் என்ன பிடுங்கினா நானா பார்த்தா?
பாம்புலே பல வகை இருக்குங்க.
ஆமா, ஏ ஆமா, ஏ
கொத்துற பாம்பு, கடிக்கிற பாம்பு, நக்கிற பாம்பு, சப்பர பாம்பு.
அது என்னென்ன பாம்பு?
அது கொத்துற பாம்புன்னா கொம்பேரி முக்கம், கடிக்கிற பாம்புன்னா விரியம்.
ஏ பிரியா,
ஆமா, நக்கிற பாம்புனா மண்ணுளி பாம்பு.
மண்ணொலி பாம்பு
6 மாசத்துக்கு அந்தாண்ட தலை இருக்கும், 6 மாசத்துக்கு இந்தாண்ட வந்துடும்.
இந்தாண்ட இருக்குது.
அது மாறி மாறி வரும். அது உன்னுடைய பிறப்பு.
அதை பிடிக்க போறதுக்கு நம்ம கம்பெனியில் ஒரு ஆள் இருக்கான், போனா கிடைக்கல.
ஆமா
அது
ஆச்சா, அது நக்கிட்டுனா வெள்ளை வெள்ளையா போடும். ஆனா சப்பர பாம்புன்னு இருக்கு, இந்த மாதிரி மலை பாம்புங்க.
ஏ கடுக்கும் ஆளை பார்த்துட்டுதான்.
அது மாதிரி மரத்துல சுத்தி கிடக்கும். சுத்தி கிடந்த உடனே ஆளை பார்க்கறோம் இல்லை, எதை சிங்கம் இங்கும் போனா சரி, அப்படியே சொயின்னு கீழே வச்ச தலையால வந்து ஒரு சுருட்டி மட்டைக்கு போட்டு முறுக்கி கொண்டு போய் வாயில வச்சு சப்பும்.
ஏ ஏ மடக்கி ஏ சொல்லி கொடுத்தா இல்லை. அது மட்டும் இறக்கவில்லையே. அப்படி மீண்டும் அழிக்க வேண்டும். அப்படி என்று என்ன செய்தது? காசிக்கு போகும் கீழ்மாறி வாரணாவத எல்லையிலே பிறப்பன் காட்டு அழித்து அங்கே அரக்கு மாலை ஏற்படுத்தினோம்.
ஆமா ஆமா, எல்லாம் இல்லை. ஆ ஆ ஆமா ஆமா.
நெருப்பு என்று சொன்னால் பற்றி கொள்ளும். 5 கருவிகளை போன்றது.
ஆ ஆ, எழுபத்தேழு தண்டபாணி அங்கதான் குடும்பம் இருந்தாரு.
அதை கொண்டு அரக்கு மாலை ஏற்படுத்தினோம்.
போய் கூப்பிட போனேன். எப்ப கூட பார்த்தாங்க இல்லைங்க.
என்ன அது?
இந்த அரக்கு மாளிகை சொன்னீங்க, வாழ்நாளத்தில் தான்.
எங்க இருந்தாரு? வாரணாவதம் சொன்னா வாரணாவதம்.
ஆ, வாரண வதம்
அங்கதான் ஒரு கண்ணை விட்டு வந்தார்.
இது வெள்ளை வேணாம், இது போல.
அப்படி தந்தை இறந்து போய்விட்டார்.
ஓட்டி ஓட்டி பார்த்த ஈஸ்வரன் அவரு ஒருத்தன் என்ன கேட்கறான், ஈஸ்வரன்னா 3 கண்ணு தான் இருக்கும், இந்த ஆளுக்கு ஒரு கண்ணு இருக்கும், ஒரு கண்ணு வெள்ளையா இருக்கான்.
ஆமா, ரெண்டு கண்ணு எங்க போடுது? அப்படி தந்தை இறந்து விட்டு போய்விட்டார்.
ஆமா போய்விட்டோம் வேண்டும்.
திலோத்தப்ப காரியம் செய்ய வேண்டும். அப்படி என்று சூதாக அங்கே அமரழைத்து புரோசனை விழித்து தீர பார்த்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆஹா சென்று பாருங்க. யா முதுரையா முதுரை, இதுல தப்பு பண்ணிட்டீங்க நீங்க.
ஓ, என்ன அது?
இந்த அரக்கு மாளிகை கட்டணும் நம்பாரு, அவன் ஒரு முண்டம்.
ஏய், நானு கம்மியாட்டியா?
உங்களுக்கு தான் கலர் இல்ல.
அது இருக்கு. ஆமா.
ஆமா ஆமா. இந்த அரக்கு மாளிகை தீயிட போன பாரு, அவன் ஒரு முண்டம்.
அவன் முண்டமா இருந்தாலும் இருக்கலாம்.
ஆமா ஆமா. அரக்கு மாளிகை தீ வச்சு அரக்கு மாளிகை எரிஞ்சு அவன் 5 பேர் எரியலன்னா முத்துவர ஒருவேளை நெருப்பு ஏறுமா இருக்குமோ?
நாளைக்கு பாரு,
ஆ
தெரியாம நான் தான் வரேன் வரேன். அப்படி இதிலே இருக்கவில்லையே.
ஆமா. ஆ ரெண்டு
அப்படி என்று எங்க போனாலும் என்ன பண்ணாலும் தெரியும். நாடு வந்து காட்டான்.
நாள் வந்து கேட்டான் மறுபடி
நான் கொடுக்கிற ஆளாடா?
என்ன செல்றீங்கள கொடுப்பானாமா?
என்ன அது?
ஆ நாட்டை நம்ம கொடுக்க மாட்டேங்க, அவங்க வாங்கி பண்ணுவான்.
வந்து நாடு காட்ட உடனே நாடு கொடு என்று ஈசாங்காட்ட காமித்தான்.
ஆமா காமிச்ச.
ஆமா, காமித்த உடனே அங்க ஒரு பொதியா ஒரு மாளிகை அமைத்தோம்.
ஆ உடனே ஆமா.
மாளிகை அமைத்த உடனே பங்காளி இல்லாத பந்தல் நடக்காது.
ஆ ஆமா பந்தல் நடக்காது.
ஆமா, 1000 சம்பந்தியை தேடலாம்.
ஆமா. ஆ முடியாது முடியாது.
பங்காளிகளை தேட முடியுமா? முடியாது.
ஆ ஆமா.
அப்படி இருக்காங்க. உடனே பார்த்தார்.
ஆ
நானும் எமக்கும் வரவேற்பு அழைத்தார்கள்.
ஆஹா வணக்கம்.
நானும் சென்றேன்.
ஆ ஆ
சென்ற உடனே என்னை கொண்டு போய் பொக்கிஷ சாலையில் விட்டாங்க.
ஓ பொக்கிஷாலையில்.
பொக்கிஷ சாலையா?
ஆஹா பொக்கிஷாலுங்க.
பொக்கிஷ சாலை.
ஆமா.
என்னை உடைத்த உடனே என்னுடைய கை என்ன தனரகனுடைய கை.
ஆ ஆ எப்பா ஏன் என்ன பண்ணும் இது?
ஓ, ஒரு பொருள் எடுத்தால் ரெண்டு பொருள் வளரும்.
என்ன பண்ணும்? ஆ வளரும். அப்ப எங்க கையை வச்சாலும் வளரும்.
ஆமா
உண்மையாலுமா முத்துவரார்?
ஆமாம்பா. ஓ,
இதுல எத்தனை பல்பு கட்டிருக்காங்க?
என்னைக்கு நான் 3 நான் சுத்திலையும் கட்டிருக்காங்க.
3 வச்சிருக்காங்க. ஆமா. இப்ப இங்க வேணும் லைட் அதிகமா. இங்க வா, உன் கை வளரும்ல, இங்க வா,
ஆமா, என்ன
இதுல கை வைங்க பாப்போம்.
இதை தட்டிட்டு நீ உள்ள கையை வை, ரெண்டாவது நான் வைக்கிறேன்.
உன் கை தான் வளரியா?
ஏய், இது நாடகம் சொல்றாரு, நாளைக்கு போங்க தம்பி.
ஆ
என் கையை வச்சா அப்படின்னு தவிர அதை
இல்ல இதை வச்சு பாருங்க.
எங்க அது ஓயிட்டு கொண்டு வையா,
அதுதானே போட்டான்
ஆ
செருப்பு அட்டை விட்டு போகும் கண்ணில்.
அதான் நான் உள்ள வைக்க விட்டேன்.
என்னது? உடனே பார்க்க காலத்திலே ஐயா சென்று மண்டபம் மார்க்க உயர்ந்த வாய்ப்படி தாழ்ந்த வாய்ப்படா,
ஆ ஆமா. ஆ தாழ்ந்த வாய்ப்படியாகவும்
தாழ்ந்த வாய்ப்படி உயர்ந்த வாய்ப்படா, ஜலம் என்று செலவக்கல் வேண்டும்.
உயர்ந்த வாய்ப்படியாகவும். ஆ
ஐயா அசிங்கப்பட்ட உடனே பார்த்து பல பேர்களும் பார்த்து நான் கீழே விழுந்த பார்த்துட்டு, மாமா உன் தந்தைக்கோ கண்குருடு, உமக்கென்ன மனக்குருடா அப்படி என்று கழுக்கென்றும் கொழுக்கென்றும் கையை கொட்டி நகைத்தார்.
முன்னாடி ஆ பார்த்து ஆ ஆமா கண்குருடு மனக்குருட ஆறு
அந்த தொறாவதை
திரௌபதி அம்மன்.
கையை கொட்டி நகைத்த உடனே பார்த்து ஜலத்திலே ஆகிய சலம் என்று சலக்கல் என்று அங்க அசிங்கப்பட்டார்.
ஆமா ஆ அங்க அசிங்கப்பட்டு.
ஆமா, நான் யாராவுக்கு முறை மாமா, அண்ணன் பொண்டாட்டி, நான் குழந்தை நேரம் வேணும், வாங்க மாமா, கீழே ஊந்துட்டீங்களே எழுந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, யாரு? முறை மாமா, ஆமா. ஆ ஆ ஆமா ஆ அப்படின்னு கொஞ்சம் அந்த எழுப்பி விட்டுருக்கலாம்.
ஆமா, கையை கொட்டி நகைத்தான்.
ஆமா, கொஞ்சம் தூக்கிறீங்களா?
ஆமா, எங்க தூக்கத்தை ஐயா பங்காளியை வந்தா தூக்கி ஆகணும், நம்ம என்ன தூக்குறோங்க?
ம். ஆஹா, கீழே கிடந்த ஆளை, கீழே கிடந்த ஆளை தூக்கிருக்கலாம், கீழே கிடந்த ஆளை தூக்கிருக்கலாம்.
ஆமா, அப்படின்னு பாராமல் கையை கொட்டி நகைத்த உடனே அங்கு அசிங்கப்பட்டு உடனே வந்தோம் அத்திமாநகரம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆஹா ஆ
அத்திமாநகரம் வந்து இதற்கு ஏதுவான வழி செய்ய வேண்டும்.
உங்க மாமா கிட்ட சொன்னியப்ப இந்த மாதிரி சிரிக்கிறான்னு அதான் சொன்னல, அப்புறம் அவர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
எங்க மாமன் தாண்டா வந்தாரு. ஆமா
ஆ ஏன்னா பக்கத்துல மாமன் இருந்தா தான் உனக்கு வரும்.
ஆமா, என்ன வரும்?
ஆஹா, அறிவு ஒரு புத்திமதி வரும்.
இங்கே கேட்டுங்க, அங்க போகாத.
ஆமா, சொல்றாரு அவரு. அவங்க மாமங்கிற யார் தெரியுமா? சகுனின்னு ஒருத்தர் இருக்க பாரு, அவர் இருக்கிற வரைக்கும் இந்த தேவடிய மாம்சம் முன்னேற முடியாது. ஆமா ஆமா. ம்.
மா, உடனே பார்க்கிற காலத்தில் என் மாமனை இதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் அப்படி என்று இன்றைய தினத்திலே யார் அழைக்க வேண்டும்?
ஆ ஆ ஆமா, வாங்க வேண்டும். ஆ ஆமா, யாரு?
என்னை எப்படி பார்த்து பல்வர்கள் சிரித்தார்களோ அதை போலவே அவர்களையும் சிரிக்க வைக்க வேண்டும்.
ஆமா ஆ ஆஹா ஆ ஆமா ஆமா.
அப்படி என்றுதான் என் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது.
அன்னைக்கு அவ சிரிச்சாங்க, நாமளும் திரும்ப சிரிக்கணும்.
ஆமா, என்ன சிரிக்க போறான்?
ஆ அவங்க பாங்க, பதிலுக்கு பதில்.
பதிலுக்கு பதில் பல்வரும் பார்த்து அவனையும் சிரிக்க வைக்க வேண்டும்.
ஆ ஆமா ஆ ஆமா.
அப்படி என்பதற்காக இவ்வளவு நாளா முகத்திலே முகம் வாடலடா, கோபமும் கோபம் வாடவில்லை.
ஓ ஆமா ஆமா. பக்கத்துல இருந்ததுனாக்க கோவம் வராது, வராது இருக்கும்.
என்ன பக்கத்துல இருந்தா
அதான் போய் தேடி பார்த்து வந்துட்டோமே.
கம்மியாட்டி நாங்கள் டீ கடைக்கு தான் போனோம். 10 ரூபா கொடுத்துட்டு 2 பேரும் குடிச்சிட்டு 20 ரூபா கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ ரெண்டு பேரும் டீ கடைக்கு போகணும், அப்படி போகணும். நீங்க போனது இப்படி போனீங்க வண்டியில் ஃபர்ஸ்ட்.
நாங்கள் போனது வெளியே போனோம்.
ஆள் இருந்தாலும்
அதனாலே இன்றைய சனத்தில் மாமனை அழைக்க வேண்டும்.
அதனாலே ஆமா ஆமா.
எதிரே அமர்ந்திருக்க முடியாது. சத்தியவன் சமயம் அமனுடைய பாதத்துக்கும் சபையிலே சுந்திருக்க முடியாது.
ஆமா. பலவாறு காத்திருக்கும் ஆமா.
யாவற்றுவானுடைய பெயர்களுக்கும் நாடக நண்பருக்கும் நாடகாசான் உமக்கும் சிறுவன் கோட்டான ஒரு வணக்கம்.
பேர்களுக்கும் ஆமா. வணக்கம் ஓ.
ஐயா. இதுக்கெல்லாம் எங்களுக்கு குலை விளக்கு.
ஆமா. ஆஹா, யாரு உங்க மாமா?
ஆமாண்டா.
ஆமா.
அவரை அழைத்து அவரிடம் இந்த வார்த்தை உரைத்து அப்புறம்தான் ஏதுவான வழி அவர் சொல்லுவார்.
அழைத்து ஆமா. சொல்லுவார் உனக்கு.
அதனால மாமனை பாரு.
வர இதோ துரியோதனப்பட்டவன் தன்னுடைய மாமனார் இருக்க முடியாது. சகுனி அழைக்க சகுனி சபைக்கு வருவது அங்க அங்க.